نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله الذي أرسل بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. وقال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد بفضل بسم الله الرحمن الرحيم: إن الله عنده علم الساعة. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: إن عظم الجزاء من عظم البلاء، وإن الله إذا أحب قوما ابتلاهم فمن رضي فله الرضا ومن سخط فله السخط، أو كما قال عليه الصلاة والتسليم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, சிறார்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய திருச்சபையில் சஹாபாக்கள் புதிதாக இஸ்லாத்திற்கு வந்திருக்கக்கூடிய பல முஸ்லிம்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கொஞ்சம் கேட்க வேண்டாத கேள்விகளை எல்லாம் கேட்கிற போது அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு வசனம் இறக்கினான். லா தஸ்அலு அன் அஷ்யா இன் துபுத லக்கும் தசுஉக்கும். நீங்கள் தேவையில்லாத விஷயங்களை பற்றி கேள்வி கேட்க வேண்டாம். இந்த வசனம் இறங்கியதற்கு பிறகு ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு முதல் கொண்டு பல சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமினுடைய சபையில் கேள்விகளை கேட்பதை அன்றோடு நிறுத்தி கொண்டோம். சில மாதங்கள் கடந்தோடிவிட்டது. யாரும் ரசூலுல்லாஹினுடைய சபையில் நாயகத்திடத்திலே கேள்வி கேட்பதற்கு தைரியம் இல்லை என்கிற அந்த சூழலில் நாம் அடிக்கடி கேட்ட வரலாறு தான். ஒரு நபர் வருகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய சபைக்கு வந்த அந்த தோழரை பார்க்கிற போது, இதற்கு முன்னால் நாங்கள் அந்த தோழரை பார்த்த முகமாக தெரியவில்லை. சரி, வெகு தூரத்தில் இருந்து பயணம் செய்து வந்திருப்பாரா என்று பார்த்தால் பயணத்தினுடைய அடையாளங்களும் அவருடைய உடையிலே தெரியவில்லை. வெண்மையான ஆடை அணிந்திருக்கிறார். மிகச்சரியாக சீவி தலையை பக்குவமாக வைத்திருக்கிறார். பார்க்கக்கூடிய எல்லோரும் ஆச்சரியத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் நாயகத்தினுடைய முட்டியோடு தன்னுடைய முட்டியை ஒட்டி வந்து அமர்ந்து ரசூலுல்லாவுடைய தொடையின் மீது காலை வைத்து கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், யா முஹம்மது என்று அழைத்து மல் ஈமான், மல் இஹ்சான், மல் இஸ்லாம், மூன்று கேள்விகள் நாயகத்திடத்தில் கேட்டார். ரசூலுல்லாஹ் மூணுக்கும் பதில் சொன்னாங்க. கடைசியாக அந்த வந்த நபர் கேட்ட ஒரு கேள்வி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அவர் கேட்டார், மத்த ஸாஆ, கியாமத்து எப்போது வரும்? அந்த கேள்விக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்ன அந்த பதில் ஹதீஸினுடைய கிதாபுகளில் சிலேடையாக இருக்கிறது. மல் மஸ்ஊலு அன்ஹு அஅலம மினஸ் சாயில், கேட்கக்கூடியவர் கேட்கப்படக்கூடியவரை விட இந்த விஷயத்தில் அதிகம் தெரிந்தவராக இருக்கிறார். நீங்கள் எந்த கேள்வியை இடத்திலே கேட்கிறீர்களோ அந்த கேள்வியின் பதில் உங்களுக்கு எவ்வளவு தெரியுமோ அவ்வளவுதான் எனக்கும் தெரியும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னார். அதாவது கியாமத்து எப்போது வரும் என்கிற விஷயத்தை அல்லாஹ் தன்னுடைய பொறுப்பில் வைத்திருக்கிறார். அதை இந்த உலகத்தில் யாருக்கும் சொல்லிக் கொடுக்கவில்லை. அது எப்போ வருங்கிறது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உஹத்திசுக அஷ்ராத்த ஸாஅத், உங்களுக்கு நான் கியாமத்தினுடைய அடையாளங்களை வேண்டுமானால் சொல்லித் தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் கியாமத்தினுடைய அடையாளங்களை சொல்லி தந்தார்கள். அதற்கு பிறகு அந்த வந்த தோழர் மீண்டும் எழுந்து போனதற்கு பின்னால் ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள்கிட்ட பார்த்து கேட்டாங்க, வந்தது யாருன்னு தெரியுமா? தெரியலன்னு சொன்னப்பதான் ஹாதா ஜிப்ரைல் அதாக்கும் யுஅல்லிமுக்கும் தீனக்கும், இவர்தான் ஜிப்ரைல் உங்களுக்கு தீனை கற்றுக் கொடுப்பதற்கு வந்து விட்டு சென்றார் அப்படின்னு ஹதீஸ் முடியுது.
இந்த ஹதீஸில் இருந்து நான் சொல்ல வருகிற செய்தி, கியாமத்து எப்போது வரும் என்பது யாருக்கும் தெரியாது. அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்லிட்டான், இன்னல்லாஹ யஅலமு இன்னல்லாஹ இன்தஹு இல்மு ஸாஆ. கியாமத்து எப்போது என்கிற ஞானம் இறைவனுக்கு மட்டும் சொந்தமானது, அது யாராலையும் சொல்ல முடியாது. வேண்டுமானால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத்தினுடைய அடையாளங்களை சமுதாயத்திற்கு காண்பித்து தந்தார்கள். பெருமக்கள் கியாமத்தினுடைய அடையாளம் என்று வருகிற போது அதை இரண்டு பாகங்களாக பிரித்து சொல்லுகிறார்கள். ஒன்று அஷ்ராத்துல் குப்ரான்னு அதுக்கு சொல்லுவாங்க, அலாமாத்துல் குப்ரா. கியாமத்து வருவதற்கு நெருக்கத்தில் அந்த அடையாளங்கள் வெளிப்பட்டதற்கு பின்னால் தௌபா ஏற்றுக்கொள்ளப்படாது. அதற்கு பிறகு யாராவது ஈமான் கொண்டால் அவர்களின் ஈமான் ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு ஒரு 10 அடையாளங்கள், பெரிய அடையாளங்களை சொல்லுகிறார்கள். நாம் எல்லாம் அதை மக்தபு மதரசாவில இருந்து மனப்பாடம் செய்து வைத்திருக்கிறோம். தஜ்ஜாலினுடைய வருகை, யாஜூஜ் மாஜூஜ் கூட்டம் வெளிப்படுவது, ஈசா அலைஹிஸ்ஸலாமின் வெளியேறுதல் என்று 10 அடையாளங்கள், பெரிய அடையாளங்கள் ஹதீஸ்களில் சொல்லப்பட்டிருந்தாலும் அது அல்லாமல் நிறைய சின்ன அடையாளங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு சொல்லித் தருகிறார். அதுல நான் சொல்லிக் கொண்டு வந்த அந்த ஹதீஸிலேயே வருகிறது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தக்ஸூல் ஜலாசில், ஜல்சலா என்று சொல்லப்படுகிற நிலநடுக்கங்கள் அதிகமாகிவிடும். பரவலாக ஜஹாலத்து என்று சொல்லப்படுகிற அறியாமை இருக்கும். அதிகமான ஃபித்னா என்று சொல்லப்படுகிற குழப்பங்கள் ஏற்பட்டுவிடும். அதே மாதிரி அதிகமாக கொலைகள் நடக்கும். இது எல்லாத்தையும் நம்ம இந்த காலத்தில் பார்த்துட்டு இருக்கோம். பெருமக்கள் எழுதுகிறார்கள், இந்த எல்லா அடையாளங்களும் எதையெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சின்ன அடையாளங்களாக கியாமத்தினுடைய அடையாளங்களாக காண்பித்து விட்டு சென்றார்களோ அந்த அடையாளங்கள் எல்லாம் ஒரே அடியாக நிகழாது. எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கும், வேறு இடத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு அது தெரியவும் கூட செய்யாது. வலா யஷ்உரு கௌமுன் தூன கௌம், ஒரு கூட்டத்தார்களுக்கு நடக்கக்கூடியது இன்னொரு கூட்டத்தார்களுக்கு உணரக்கூட முடியாது. அந்த மாதிரி சின்ன சின்னதாக ஆங்காங்கே நடைபெறும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த அடையாளங்கள் கியாமத்தினுடைய நெருக்கத்தில் ஏற்படும். கியாமத்து நெருக்கத்தில் ஏற்படும் என்று சொன்னால் கியாமத்துக்கும் இந்த அடையாளங்களுக்கும் இடையிலே ஒரு காலம் இடைவெளியாக இருக்கும் என்றாலும் இதுவெல்லாம் கியாமத்தினுடைய அடையாளம். நான் சொல்ல வருகிற செய்தி, இன்றைக்கு நாம் உலகத்தில் பரவலாக பார்க்கிற பல விஷயங்கள், பொருள் அதிகமாகிவிடும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நிறைய பொருள் இருக்குது, கொலை அதிகமாகிவிடும், ஜஹாலத்து அதிகமாகும், விபச்சாரங்கள் அதிகமாகும், கொலைகள் அதிகமாகும். இது எல்லாத்தையும் இன்னைக்கு நாம கண்கூட பார்த்துட்டு இருக்கிறோம்.
நம்ப வைத்து கொலை செய்வார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் இப்படியும் சொல்லி இருக்கிறார். அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஹஸ்ரத் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய விஷயத்துல எல்லாம் ரசூலுல்லாஹ் சொன்ன விஷயம், ஒரு நேரம் வரும் மக்கள் உங்களை ஏமாற்றி கொலை செய்வார்கள், உங்களை நம்ப வைத்து கொலை செய்வார்கள். உங்களுக்கு விளக்கி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஈராக்கிலே கொல்லப்பட்ட அந்த ஹமாஸினுடைய தலைவர் அவர் நம்ப வைத்துக் கொல்லப்பட்டார். இந்த மாதிரி கொலைகள் அதிகமாகும். இதுவெல்லாம் நமக்கு சொல்லித் தருகிற செய்தி, நாம் கியாமத்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம், அதற்கான தயாரிப்புகளை செய்து கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. கியாமத்தினுடைய நெருக்கத்தில் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பேரிடர்கள் அதிகமாக நடைபெறும். இயற்கையினுடைய சீற்றங்கள், இயற்கை தன்னுடைய இயல்புத்தன்மையை மாற்றிக்கொள்ளுகிற விதத்தில் பல்வேறு விதமான பேரிடர்கள், அழிவுகள், நாசங்கள் ஏற்படும். இது கியாமத்தினுடைய ரொம்ப முக்கியமான அடையாளம். இந்த அடையாளங்கள் இன்றைக்கு நமக்கு வெளிப்படையாக பல்வேறு பாகங்களில் பார்க்கிறோம். அதுவும் குறிப்பா இந்த 2020க்கு 2000க்கு பின்னாலே இருக்கக்கூடிய காலங்களில், அதாவது 21வது நூற்றாண்டினுடைய இந்த தொடக்கத்தில இருந்து நிறைய பேரிடர்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக சமீப காலங்களாக கேரளாவினுடைய அந்த பேரிடர்கள் என்பது ரொம்ப மோசமாக, ஏன்னா பக்கத்து மாநிலம், அவர்களை பற்றி நாம் பேசாமல் கூட போய்விட முடியாது. எங்கோ நடக்கிறது என்று சொல்ல முடியாது, பக்கத்து மாநிலத்திலே நடக்கிறது. நம்முடைய தமிழ்நாட்டிலே இருந்து பல பேர் சுற்றுலா என்கிற பெயரில் அந்த இடங்களுக்கு நாம் போகிறோம். 2018 கேரளாவில் ஒரு மிகப்பெரிய வெள்ளம் வந்தது. மழை பெய்து அந்த மக்கள் அந்த வெள்ளத்தில இருந்து மீண்டு வருவதற்கு பல காலங்கள் ஆனது. சுமார் 300க்கும் மேற்பட்டவர்கள், 400க்கு கிட்டத்தட்ட அந்த பேரிடரிலே மரணமானார்கள், பலியானார்கள் என்று அந்த நேரத்திலே செய்திகள் வெளியானது. அவர்களுடைய விவசாயத்தினுடைய நிலங்கள் பெரிய சேதங்களை ஏற்பட்டது என்று நாம் செய்தித்தாள்களில் அன்றைக்கு படித்தோம். சுமார் 14 லட்சம் பேர் அன்றைக்கு முகாம்களிலே பாதுகாப்பாக வைக்கப்பட்டார்கள் என்பதெல்லாம் அந்த மக்களுடைய விஷயத்தில் அன்றைக்கு வந்த செய்தி. அவர்கள் அந்த பேரிடரினுடைய தாக்கத்திலே இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியிலே வந்து கொண்டிருக்கிற போதுதான் நாம் சமீபமாக ஜூலை 30 ஏற்பட்ட அந்த வயநாடினுடைய நிலச்சரிவு என்பது தாங்கிக் கொள்ள முடியாத துயரமான செய்தி. அதற்கு இடையிலே பல்வேறு மாநிலங்களிலே சிம்லாவில், ஹிமாச்சல பிரதேசத்துல எல்லாம் நிறைய பேரிடர்கள் நடந்ததாக செய்திகள் அவ்வப்போது வந்து கொண்டிருக்கிறது என்றாலும், வயநாட்டினுடைய செய்தி நாம் ஜுமாவிலே அதை பற்றி பேசுவதற்கு கடமைப்படுகிறோம். ஏன்னு சொன்னா, அந்த பேரிடரிலே பலியானவர்களில் நிறைய பேர் முஸ்லிம்கள்.
முஸ்லிம்கள் என்பதால் அவர்கள் நம்முடைய சகோதரர்கள் என்கிற அடிப்படையில் அவர்களினுடைய அந்த துக்கமான செய்திகளை நாம் சிந்திப்பதோடு அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் சிந்திப்பதற்கு கடமைப்படுகிறோம். ஒரு 3 கிராமங்கள் முழுவதுமாக அந்த நிலச்சரிவிலே அவர்களினுடைய வீடுகள் எல்லாம் அழிந்து விட்டது. சுமார் 300க்கும் மேற்பட்டவர்கள் இதுவரை சிகிச்சையில் இருக்கிறார்கள். 200க்கும் மேற்பட்டவர்கள் பலியாகிவிட்டார்கள். நிறைய பேருடைய உடல்கள் தேடப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த பாதுகாப்பு, அந்த விபத்திலே சிக்கியவர்களை மீட்டு எடுப்பதற்காக மீட்பு பணியிலே ஈடுபட்டு கொண்டிருந்த இராணுவ வீரர்களும் கூட, படை வீரர்களும் கூட சில பேர் அதிலே அடித்து கொண்டு சென்று விட்டார்கள். அவர்களுடைய உயிரும் அதிலே பலி போய்விட்டது என்றெல்லாம் தொடர்படியாக நாம் செய்திகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். இந்த செய்திகளை எல்லாம் கேட்கக்கூடிய சமயத்தில் முஸ்லிம்களாகிய நாம் சில பாடங்களை பெறுவதற்கு கடமைப்படுகிறோம். முதல் செய்தி, மரணம் என்பது யாருக்கும் சொல்லிக் கொண்டு வருவதில்லை. அந்த பேரிடர் நடப்பதற்கு முந்தின நாள் புதன்கிழமை நடக்குது, இரவு நேரத்தில் நடக்கிறது. அதற்கு முந்தைய நாள் செவ்வாய்க்கிழமை அன்று ஒரு இமாம், ஷிஹாப் என்று அவருக்கு பெயர், அவர் பள்ளிவாசலினுடைய மைக்கிலே பொதுமக்களுக்கு சொல்லுகிறார், நீங்கள் தொடர் மழை பெய்து கொண்டிருக்கிறது, அடர்த்தியாக மழை பெய்கிறது. இந்த தொடர் மழை சில சமயங்களில் தாக்குதலுக்கு, விபத்துக்கு உள்ளாகலாம், எனவே பாதுகாப்பாக இருங்கள் என்கிற அறிவிப்பு அந்த இமாம் செய்கிறார். அடுத்த நாள் காலையில இரவோடு இரவாக ஃபஜருக்குள் அறிவிப்பு செய்த அந்த இமாமும் வஃபாத்தாகிவிட்டார். எந்த பள்ளியில் அறிவிப்பு செய்யப்பட்டதோ அந்த பள்ளியும் இடிந்து விட்டது. அதை சுற்றி இருக்கக்கூடிய மஹல்லாவினுடைய 300 வீடுகள் அப்படியே இடித்து கொண்டு போய்விட்டது. நேற்று வரை மரணத்தை யோசித்து கூட பார்க்காத அந்த மக்கள் அடுத்த நாள் மரணத்தை சந்திக்கிறார்கள் என்கிற போது நமக்கு பல்வேறு வரலாற்று நிகழ்வுகளோடு செய்திகளோடு இந்த செய்தியும் சொல்லுகிற செய்தி ஒன்றுதான். மரணம் எப்போது வேண்டுமானாலும் வரலாம், மரணம் சொல்லிக் கொண்டு வருவதில்லை. அதனால் எல்லா நேரங்களிலும் இது போன்ற பேரிடர்கள் ஏற்படுகிற போது மரணங்களை சிந்தனையிலே கொண்டு வர வேண்டும் என்பதுதான் ஹதீஸ் நமக்கு சொல்லுகிற செய்தி. இரண்டாவது செய்தி, இந்த உலகத்தில் வாழப்போகிற காலம் ரொம்ப கொஞ்சம் காலம்.
நம்முடைய மரணங்கள் என்பது மிக சமீபமாக இருக்கிறது. எப்படி மரணம் வருகிறது என்று புரியவில்லை. நமக்கு இடையிலே அன்பை பாராட்டிக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு நமக்கு இடையில வெறுப்பு என்பது அதிகமாக போய்கொண்டே இருக்கிறது. சொந்த பந்தங்களுக்கு இடையிலே, அக்கம் பக்கம் வீட்டார்களுக்கு இடையிலே, ஒரே மஹல்லாவுக்குள்ளே இருக்கக்கூடியவர்களுக்கு இடையிலே வெறுப்புகள் என்பது அதிகமாகிக் கொண்டே போகிறது. இந்த நேரங்களில் நாம் பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் ஒன்றுதான், நாம எப்படி மரணமாக போறோம்னு தெரியல, மரணம் என்பது எப்படி வருகிறது என்று புரியவில்லை. இருக்கக்கூடிய காலங்களில் நம்மோடு இருப்பவர்களோடு நாம் அன்போடு பழகி கொண்டு இந்த உலகத்தில் இருந்து போய்விடலாம். கியாமத்தினுடைய அந்த சிந்தனைகள் நமக்கு எல்லா நேரங்களிலும் வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த பேரிடர்கள் நமக்கு சொல்லிக் கொண்டு வருகிறது. மூன்றாவது, துன்பப்பட்டிருக்கிற துயரப்பட்டிருக்கிற அந்த மக்களுக்காக துஆ செய்ய வேண்டும். யாரெல்லாம் அந்த இடிபாடுகளுக்கு இடையிலே வஃபாத்தாகிவிட்டார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ஷஹீதினுடைய அந்தஸ்தை தர வேண்டும். ஹதீஸிலே வருகிறது, இடிபாடுகளுக்கு இடையிலே மரணமாகிவிட்டவர்கள் முஸ்லிம்களாக இருந்தால், ஒரு முஃமின் இடிபாடுகளுக்கு இடையிலே ஒரு சுவர் விழுந்து அல்லது ஏதாவது ஒரு பிராணி அவனை நசுக்கி முட்டி அவனை கொன்றுவிட்டால், இப்படியெல்லாம் மரணங்கள் வருகிற போது அது ஷஹாதத்தினுடைய மரணம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் மரணித்து விட்ட அந்த மக்களுக்கு ஷஹாதத்தினுடைய அந்தஸ்தை தர வேண்டும். அதற்காக நாம் அதிகமாக துஆ செய்வோம். யாரெல்லாம் அந்த பாதிப்பிலே பீடிக்கப்பட்டிருக்கிறார்களோ, இன்று வரை அவர்கள் அந்த பாதிப்பிலே இருந்து வெளியிலே வராமல் இருக்கிறார்களோ, அந்த மக்களுக்காக வேண்டி நம்மால் ஆன உதவிகளை செய்வதோடு அவர்களுக்கு நாம் துஆக்களை செய்து கொண்டிருக்க வேண்டும். எல்லா நேரத்திலையும் அவங்களுக்காக தொழுகையினுடைய நேரங்களில் அவர்களுக்கு அதிகமாக துஆ செய்ய வேண்டும். அந்த மக்கள் அந்த சிரமங்களில் இருந்து வெளியிலே வர வேண்டும். மிக முக்கியமாக அந்த மக்களுக்காக நாம் செய்யக்கூடிய விஷயம் என்னவென்றால், அந்த மக்கள் தங்களுடைய வீடுகளை இழந்திருக்கிறார்கள். 3 கிராமங்கள் முழுவதும் நீங்க சோசியல் மீடியாவில் அந்த படத்தை எல்லாம் தெளிவாக பார்த்திருப்பீர்கள். அந்த கிராமம் நேற்று வரை பச்சம் பசேல் என்று இருந்த கிராமம் ஒரு இரவுக்குள்ளாக முழுவதுமாக அடித்து கொண்டு போய் சேரும் சகதியுமாக வீடுகள் இருந்த அடையாளமே இல்லாமல் சில பேர் அந்த மக்கள் சொல்லுகிறார்கள், எங்களுடைய போனு, எங்களுடைய பொருள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நாங்கள் எங்களுடைய உயிரை மட்டும் கையிலே பிடித்துக் கொண்டு ஓடி வந்து விட்டோம். தங்களுடைய உயிரை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அவர்களின் அத்தனை உடைமைகளையும் விட்டுவிட்டு தவித்துக் கொண்டிருக்கிற அந்த மக்கள், அவர்களுக்காக வேண்டி பொருளாதார உதவிகள் என்பது மனிதர்கள் என்கிற அடிப்படையில் நாம் கண்டிப்பாக செய்தாக வேண்டும்.
முஸ்லிம்ங்கிறது தாண்டி மனிதன் என்கிற அடிப்படையில் அவர்களுக்கு நாம் உதவிகளை செய்ய வேண்டும். பொதுவா பொருளாதார உதவிகள் என்பது சரியான நேரங்களில் தரப்படவில்லை என்றால் அந்த உதவி உண்மையில் பேர் உதவியாக இருக்காது. சரியான நேரத்தில் சரியான இடத்தில் பொருளாதார உதவி போய் சேர்ந்து விட்டால் அது உண்மையில் பேர் உதவியாக இருக்கும். ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு நாம் அடிக்கடி சொன்ன விஷயம்தான், நினைவுறுத்தலுக்கு சொல்லுகிறோம். அவர்கள் சஹாபாக்களில் கனி என்கிற பெயர் ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு மட்டும்தான், வேற யாருக்கும் அந்த பேரை நீங்க வரலாறுல பார்க்க முடியாது. சஹாபாக்களில் உஸ்மானே கனி. சரி, உஸ்மானே கனின்னு சொல்றாங்களே, அவர்கள் எல்லா சஹாபாக்களை விடவும் அவர்கள் தான் பணக்காரரா? கனின்னு சொன்னா பணக்காரன்னு பேரு அரபியில கனி என்கிற வார்த்தை. கனின்னு சொல்றாங்களே, சஹாபாக்கள் அவங்க மட்டும்தான் பணக்காரரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க விட பணக்காரர்கள் இருந்திருக்கிறார்கள். அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்கள் அவங்கள விடவும் பணக்காரர்கள் நாங்கள் நம்ம வரலாறுல பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சூழலில் இருக்கிற போது ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஏன் கனி என்கிற வார்த்தை சொல்லப்பட்டார்? எங்க தேவை இருக்குதோ அந்த இடத்துல கரெக்டா செலவு பண்ணிடுவாங்க. மதீனாவுக்கு போன உடனே முஹாஜிர்களுக்கு ஒத்து போகிற தண்ணீர் என்றால் மதீனாவில் இருந்த பிகரு ரூமாங்கிற ஒரு தண்ணி, அது ஒரு யூதனுடைய கையில இருந்துச்சு, நமக்கு தெரியும். அந்த கிணற்றினுடைய தண்ணீரை 12,000 தீனார்கள், தீனார்னா தங்க காசு, 12,000 தீனார்களை கொடுத்து அந்த கிணற்றை வாங்கி முஸ்லிம்களுக்கு வக்ஃபு செய்தார். இன்னைக்கும் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வரவங்களுக்கு தெரியும், பிகரே உஸ்மான் என்கிற பெயரில் அந்த கிணறு இன்றைக்கும் முஸ்லிம்களுக்கு பயன்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த மாதிரி தேவையான இடங்களில் தேவையை அறிந்து உதவிகளை செய்ய வேண்டும். ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய விஷயத்தில் சுவாரஸ்யமான இன்னொரு வரலாற்று நிகழ்வும் இருக்கிறது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்துல ஒரு மிகப்பெரிய பஞ்சம் ஏற்பட்டு விட்டது. ஹிலாஃபத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறார். ஹிலாஃபத்திலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிற போது மிகப்பெரிய பஞ்சத்தை மக்கள் சந்தித்திருக்கிறார்கள். வரலாற்றிலே வருகிறது, ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் இந்த வரலாற்று குறிப்பை அறிவிக்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே எல்லா மக்களும் வந்து, நாங்கள் மிகப்பெரிய சிரமத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், வானத்திலே இருந்து மழை இல்லை, பூமியில இருந்து எந்த விளைச்சலும் இல்லை, உணவுக்கான வழிகள் எல்லாம் அடைக்கப்பட்டிருக்கிறது, பொருள்களை வைத்துக் கொண்டிருக்கிறோம், ஆனால் எந்த விதமான உணவுக்கான வழிகளும் இல்லாமல் இருக்கிறது. பொதுவாக இன்னைக்கு நம்மளுக்கு வாகனத்தினுடைய வசதிகள்லாம் வந்துருச்சு. அதனால எங்கேயாச்சும் ஒரு இடத்துல உணவுக்கு வழி இல்லாமல் இருந்தால் ஏதாவது ஒரு வகையில கொண்டு போய் உணவினுடைய விஷயங்களை ஏற்பாடு செய்து விடுகிறோம். ஹெலிகாப்டர்ல போயாச்சும் போய் அந்த உணவு கொடுக்கப்பட்டு விடுகிறது. ஆனா அன்னைக்கு காலம் அப்படி இல்லை.
அவரவர்களினுடைய பூமியிலே விளைந்தால் உண்ண முடியும், இல்லாவிட்டால் பசியிலையும் பட்டினியிலையும் மௌத்தாக வேண்டியதுதான். அப்படிப்பட்ட ஒரு பட்டினியினுடைய பசியினுடைய பஞ்சத்தினுடைய சூழலை சந்திக்கிறார்கள் ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய காலத்திலே மக்கள். அந்த மக்கள் எல்லாம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எங்களுடைய குழந்தைகள் பசியிலே வஃபாத்தாகி விட்டார்கள், பசியிலே பட்டினியிலே நாங்கள் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்று சொன்னபோது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மக்களை பார்த்து சொன்னார்கள், இன்சரிஃபு வஸ்பிரு, இப்ப திரும்பி போயிருங்க, பொறுமையா இருங்க, கண்டிப்பாக மாலை நேரம் ஆகுவதற்கு முன்னால் உங்களுடைய உணவினுடைய ஏற்பாட்டை அல்லாஹ் செய்வான் அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்க. ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நாவுகளிலிருந்து வந்த வார்த்தை, உங்களுடைய உணவினுடைய ஏற்பாட்டை அல்லாஹ் செய்வான், பொறுமையாக எல்லோரும் போய்விடுங்கள், இந்த சிரமமான நேரத்தில் அல்லாஹ்வினுடைய விஷயத்தில் எந்த தவறான வார்த்தைகளும் உங்களுடைய நாவுகளிலிருந்து வந்துவிட வேண்டாம், பொறுமையோடு இருங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டாங்க. வரலாற்றிலே வருகிறது, ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுமார் 100 ஒட்டகங்களில் கோதுமைகளையும் இதர தானியங்களையும் சுமந்து கொண்டு ஷாம் தேசத்திலே இருந்து வியாபாரத்திற்காக வேண்டி மொதுடாக பொருட்களை எடுத்துக்கொண்டு மதீனாவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். மதீனாவினுடைய எல்லையிலே அவர்கள் கொண்டு வந்த அத்தனை ஒட்டகங்களும் அவர்கள் அந்த சுமைகளை தூக்கி கொண்டு நின்று கொண்டிருக்கிறது, கோதுமைகளை தானியங்களை. ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டுக்குள்ளே வந்து விட்டார்கள். மதீனாவினுடைய வியாபாரிகள் அத்தனை பேரும் ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டுக்கு போயிட்டாங்க. போய் என்ன சொன்னாங்க? மக்கள் எல்லாம் பசியிலே பட்டினியிலே பஞ்சத்திலே இருக்கிறார்கள், அவர்களுக்கு வெகு சீக்கிரமாக உணவுகள் போய் சேர வேண்டும், அதனால் நீங்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த உணவினுடைய பொருட்களை தானியங்களை எங்களிடத்திலே நீங்கள் கொடுத்து விடுங்கள், நாங்கள் மக்களுக்கு கம்மி லாபத்தில் ரேஷன் முறையில மக்களுக்கு தேவையான இடங்களில் கொண்டு போய் அவங்களுடைய இடத்துக்கே போய் சேர்த்து கம்மி காசுக்கு நாங்கள் கம்மி லாபத்தில் வித்துடுறோம் அப்படின்னு மதீனாவினுடைய வியாபாரிகள் கேட்டார். ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு நேரா எந்திரிச்சு வந்தார். மக்கள் பசியிலே பட்டினியிலே இருக்கிறார்களா? ஆம், பஞ்சத்திலே இருக்கிறார்கள். ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அந்த 100 ஒட்டகத்தினுடைய தானியங்களும் மக்களுக்காக முஸ்லிம்களுக்காக வேண்டி நான் சதக்காவாக கொடுத்து விடுகிறேன், எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க, ஒரு காசு கூட எனக்கு வேணாம்.
தேவை ஏற்படுகிற போது அந்த இடத்தில் முறையாக செலவு செய்தார்கள் ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க செலவு செஞ்சாங்க அப்படிங்கிற வரலாறு நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். ஹசரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு மேல் மிச்சமாக ஒரு செய்தி அறிவிக்கிறார்கள். அந்த எந்த நாள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த சதக்காவை ஹசரத் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய கையிலே ஒப்படைத்து விட்டு போனார்களோ அன்றைக்கு இரவு நான் உறங்கினேன். என்னுடைய உறக்கத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பார்த்தேன். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த செய்தி அறிவிக்கிறார். நான் நபிகள் நாயகத்தை கனவிலே பார்க்கிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய செருப்பு பளிச்சென்று எனக்கு தெரிகிறது. அவர்களுடைய கையிலே ஒரு அசாவை வைத்திருக்கிறார்கள். அவர்கள் வருகிற காட்சியை பார்க்கிற போதே ஏதோ சந்தோஷமான செய்தியை சொல்லுவதற்கு வருகிறார்கள் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. வேகமா ரசூலுல்லாஹ் என்கிட்ட வந்தாங்க. வந்த உடனே என்கிட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்றைக்கு உஸ்மான் முஸ்லிம்களுக்காக வேண்டி என்று ஒரு சதக்காவை செய்திருக்கிறார். அந்த சதக்காவை அல்லாஹ் இன்னல்லாஹ கத் கப்பல மின்ஹு, அல்லாஹ் அவருடைய சதக்காவை ஏற்றுக்கொண்டான். வஸவ்வஜஹு அரூசம் மினல் ஜன்னா, சுவர்க்கத்தினுடைய ஒரு பெண்ணை அவருக்கு அல்லாஹ் திருமணம் முடித்து வைத்து விட்டான். ஹூருலீன்கள் இருந்து ஒரு புது பெண்ணை ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ் திருமணம் கொடுத்து வைத்து விட்டான், செய்து வைத்து விட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னிடத்திலே சொன்னார்கள் அப்படின்னு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார். நான் சொல்ல வருகிற செய்தி, ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சரியான நேரத்தில் உரிய இடத்தில் உரிய பொருளை அவர்கள் சதகா செய்ததனுடைய விளைவு உடனே அதனுடைய பலனை அல்லாஹ் காண்பித்தார். உடனடியாக அந்த பலனை பார்த்தார்கள். இந்த வரலாற்றில் இருந்து நாமும் பாடம் எடுக்கிறோம். நம்முடைய காலத்தில் அதுபோன்று ஏதாவது தேவைகள் ஏற்படுகிற போது உடனடியாக அந்த உதவியை செய்ய வேண்டும். அல்லாஹ் கண்டிப்பாக அதனுடைய பலனை நம்முடைய வாழ்க்கையில் காண்பிப்பான். அதனால நாம இந்த நேரத்தில் இதையெல்லாம் சொல்ல வருகிற செய்தி இதுதான். நம்மை அந்த மக்கள் உதவி என்று நாடி வருவதற்கு முன்னாலேயே அந்த மக்களுக்கு போய் உதவிகள் சேர வேண்டும். அந்த மக்கள் உதவின்னு இன்னும் வாய் திறந்து யாரும் கேட்கல. ஆனால் நம்முடைய தமிழகத்திலே இருந்து பல இயக்கங்கள், குறிப்பாக உலமாவினுடைய சபைகள், ஜமாத்துல் உலமா சபையும் ஜமியத்துல் உலமா சபை எல்லோரும் சேர்ந்து அவர்களுக்கு சரியாக உதவிகள் கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டும் என்பதற்காக பல்வேறு பள்ளிவாசல்களில் இந்த வாரம் ஜும்மாவும் அடுத்த வாரம் ஜும்மாவிலே செய்யப்படுகிற அந்த தொகைகளை எல்லாம் அந்த மக்களுக்காக உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு கொண்டு பல இடங்களிலே இருந்து நமக்கு லெட்டர் பேடுகளில் வந்திருக்கு. அந்த அடிப்படையில் நம்முடைய பள்ளியிலே இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் ஜுமாவிலே வசூலாகக்கூடிய மொத்த பணத்தையும் அந்த மக்களினுடைய உதவிக்காக நாம் கொடுக்க போகிறோம் என்று நிர்வாகம் உறுதி எடுத்திருக்கிறார்கள். அதனால் அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ் அந்த மக்களுக்காக உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக உங்களுடைய உதவி பணங்களை அந்த பள்ளிவாசலினுடைய உண்டி வசூல்ல போடுங்க. அந்த தொகையை அவர்களுக்கு உரியவர்களிடத்திலே ஒப்படைக்கப்பட்டு அது அவர்களுக்கு உதவிகளாக போய் சேரும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இது போன்ற பேரிடர்களிலே இருந்து நம்மையும் நம்மை சார்ந்திருக்கக்கூடிய எல்லா மக்களையும் பாதுகாப்பானாக. அந்த பேரிடரிலே சிக்கி தவித்துக் கொண்டு